இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இரண்டு வாரங்களுக்கு முன்பு இயேசு ஐந்து மீன்களையும் ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் ஐயாயிரம் ஆண்கள் உட்பட நிறைய பேருக்கு பலுகி கொடுத்ததை நாம் சிந்தித்தோம். அதன் பின்னால் இயேசுவின் உணவுக்காக இயேசு சென்ற இடங்களுக்கெல்லாம் அவர் பின்னால் சென்றதை பார்த்து இயேசு அவர்களை கடிந்து கொள்ள, அவர்கள் இயேசுவை நம்ப வேண்டுமென்றால் தங்களுக்கு ஓர் அடையாளம் வேண்டும் என்று கேட்டதையும் நாம் சிந்தித்தோம். கடந்த வாரம் இயேசு சொல்கிறார், வாழ்வுதரும் உணவு நானே, என் சதையை உண்டு இரத்தத்தை குடிப்பவர் நிலைவாழ்வு கொண்டுள்ளார். என் சதையை தின்பவருக்கு பசியே எடுக்காது, என் இரத்தத்தை குடிப்பவருக்கு என்றுமே தாகம் எடுக்காது என்று சொன்னார். இன்று இன்றைய நற்செய்தியிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த உணவு நான் தான் என்று சொல்லி தன்னையே வானிலிருந்து இறங்கி வந்த உணவு என்று சொல்லுகின்றார். அதை எப்படி ஏற்றுக்கொள்வது? ஒரு மனிதனின் அடிப்படை தேவைகளில் முதன்மையாக இருக்கக்கூடியது இந்த உணவு. உணவு இல்லை என்றால் எந்த ஒரு மனிதனும் செயல்பட முடியாது. ஒரு மனிதனின் வாழ்க்கைக்கு தேவையான ஆற்றல் என்பது அவன் உண்ணக்கூடிய உணவில் இருந்துதான் வருகிறது என்பது மறுக்க முடியாத ஒரு உண்மை. இரண்டு நாட்கள் நாம் உடல்நிலை சரியில்லாமல் படுத்துவிட்டோமே என்றால் ஐந்து நாட்கள் நம்மளால் சரியாக வேலை செய்ய முடியாது. பத்து நாட்கள் பதினைந்து நாட்கள் உடல்நலம் சரியில்லாமல் மருத்துவமனையில் நாம் படுத்து விட்டோமே என்றால், ஏன் நான் கூட படுத்து விட்டேன் என்றால், ஃபாதர் வாங்க ஃபாதர் என்று சொல்லி கைத்தாங்கலாகத்தான் நீங்கள் பிடித்து என்னை கொண்டு வர வேண்டும். இது இயற்கை. உணவு இல்லை என்றால், உணவு உண்ணவில்லை என்றால் நம்மளால் இயங்க முடியாது. இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு இத்தாலிக்கு போய்விட்டு ஜெர்மனிக்கு சென்றிருந்தேன். அப்பொழுது அங்குள்ள ஒரு குடும்பமானது என்னை நல்ல முறையில் அன்போடு கவனித்து கொண்டார்கள். அவர்கள் எனக்கு ஒரு நல்லதொரு விருந்து கொடுக்க வேண்டும் ஃபாதர், உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு விருந்து நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம் ஃபாதர் என்று சொல்லி என்னை ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட், ஒரு ஹோட்டலுக்கு அழைத்து சென்றார்கள். அங்கு காலையில் பெரும்பாலும் பிரேக்ஃபாஸ்ட் எடுப்பதில்லை. எனக்கு நல்ல பசி, சரி எது கொடுத்தாலும் சாப்பிட வேண்டும் என்று சொல்லி அந்த ஹோட்டலில் அமர்ந்து அவர்கள் சர்ப்ரைஸாக தாங்கள் எனக்காக அவர்கள் எனக்காக தயாரித்து ஆர்டர் செய்திருந்த அந்த உணவை என் என் டேபிள் என் முன்னால் வைத்து அந்த மேலே வைத்திருந்த அந்த பாத்திரத்தை எடுத்தார்கள்.
நான் அசந்து போய்விட்டேன். வேறொன்றுமில்லை, எரும பாட்டின் எரும மாட்டின் நாக்கை அப்படியே அவர்கள் அவர்கள் முறையில் தயாரித்து வைத்திருந்தார்கள். என்னால் உண்ண முடியவில்லை. உங்களால் முடியுமா? முடியாது. நம்மளால் முடியாது. நான் சொன்னேன், நீங்கள் கோடி ரூபாய் கொடுத்தாலும் என்னால் இது முடியாது, எங்கள் நாட்டில் இது யாராலும் முடியாது, தயவுசெய்து எனக்கு வேறு ஏதாவது கொடுங்கள் என்று சொன்ன பொழுது அவர்கள் முகம் வாடியவர்களாக, ஐயோ ஃபாதருக்கு இவ்வளவு ஏற்பாடு செய்து விட்டோம், ஆனால் இவர் இப்படி சொல்கிறாரே என்று சொல்லி எனக்கு சிக்கன் எதை வாங்கி கொடுத்தார்கள். நானும் என் பசியை ஆற்றிக்கொண்டேன். அப்புறம் அங்கிருந்து ரோமுக்கு ரயிலில் வரும்பொழுதுதான் நான் சிந்தித்து கொண்டே வந்தேன், இந்த நாட்டில் இவ்வளவு உயரிய முறையில் ஒரு கெஸ்டுக்கு உயரிய உணவாக இந்த எரும மாட்டின் நாக்கை அப்படியே கொடுக்கிறார்களே, இது நம்மால் உண்ண முடியவில்லையே, ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லையே என்று நான் எண்ணிய பொழுது ஒரு சில நிகழ்ச்சிகள், ஒரு சில உணவுகள் நமது இந்தியாவில் உள்ள உணவுகள் என் கண் முன்னால் வந்தன. நாம் ஆட்டுக்குடலை சாப்பிடுகிறோம், ஆட்டுக்குடலை சாப்பிடுகிறோம். எப்படி சாப்பிடுகிறோம்? அப்படித்தானா? எல்லாம் இழுத்து நல்லா வெந்நீர்ல கழுகி சாப்பிடுறோம். அப்படி கற்பனை செய்து பார்த்தேன், இந்த உணவை அவர்கள் உண்ணுவார்களா? நாங்கள் எங்கள் நாட்டில் ஆடு அல்லது மாட்டின் குடலை சாப்பிடுகிறோம் என்று சொன்னால் அந்த மக்கள் எவ்வளவு கேவலமாக நம்மை பார்க்கிறார்கள், பார்ப்பார்கள். ஒரு கணம் யோசித்தேன். அதுபோல பிலிப்பைன்ஸ் நாட்டில் ஒரு வழக்கம் இருக்கிறது. பலூத் என்று சொல்லுவார்கள். என்னது பலூத்? பலூத் என்றால் நமது ஊர்களில் முக்கியமான விழாக்களில் நாம் எப்படி விலை உயர்ந்த அல்லது ஆடம்பரமான உணவாக எதை கருதி உண்கிறோமோ, மேபி பிரியாணி என்று வைத்துக் கொள்வோமே, அப்படி அவர்கள் மிக ஆடம்பரமாக ஒரு விழா காலங்களில் உண்ணக்கூடிய உணவின் பெயர்தான் பலூத் என்று அழைக்கப்படுவது. பலூத்னா என்ன என்பது உங்களுக்கு நீங்கள் ஒரு கேள்வி மனதில் வரும். பலூத்னா என்ன? பலூத் என்றால் வேறு ஒன்றுமில்லை, இந்த வாத்து முட்டைகளை அடை காக்க வைப்பார்கள். இருபத்தி ஒரு நாள் ஆகும் ஏறக்குறைய. அது பதினைந்து பதினாறு நாட்களிலே அரைகுறையாக அடை காத்திருக்கும் பொழுதே அந்த முட்டைகளை எடுத்து விடுவார்கள். எடுத்து உடைத்து எல்லா விளக்குகளையும் அணைத்து விட்டு, ஏன்னா அங்கங்க படம் இல்லையா, கோழி குஞ்சை அந்த வாத்து முட்டை வாத்தை உயிரோடு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? சிறிய விளக்குகளை மாத்திரம், இந்த மின்மிட்டான் பூச்சி போல சிறிய விளக்குகளை மாத்திரம் எரிய விட்டு அந்த வாத்து குஞ்சுகளை அரைகுறையாக பொறித்திருக்கக்கூடிய அந்த குஞ்சுகளை உயிரோடு சாப்பிடுகிறார்கள். அது அவர்களுக்கு விருந்து.
நமக்கு அது அருவருப்பு, அருவருப்பு. இதைத்தான் இன்றைய நாளிலே நாம் சிந்திக்கின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், நானே வானிலிருந்து இறங்கி வந்த உணவு, என் சதையை நீங்கள் தின்னுங்கள், என் இரத்தத்தை குடியுங்கள். இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? யூதர்களுக்கு இயேசு கிறிஸ்து சொன்ன இந்த வார்த்தை, என் சதையை நீங்கள் தின்னுங்கள், அவர் சதையை பித்து கொடுக்கவில்லை, என் ரத்தத்தை குடியுங்கள், ரத்தத்தை அவர் எடுத்துக் கொடுக்கவில்லை. ஆயினும் இந்த சொல்லாடல் அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை, கற்பனைக்கு அப்பால் இருந்தது. ஒரு மனிதனின் உணவை, உடலை தின்பதா, ஒரு மனிதனின் இரத்தத்தை குடிப்பதா, இது என்ன அறிவு கெட்ட செயல்? இயேசுவிடம் அவர் விளக்கம் கேட்கவில்லை. விளக்கம் கேட்டிருந்தால் இயேசு கிறிஸ்து ஒருவேளை கொடுத்திருப்பார். அவர்கள் விளக்கம் கேட்கவில்லை. விவிலியத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் முணுமுணுத்தார்கள். என்ன கிறுக்க மாதிரி இருந்தால் பேசிட்டு இருக்கிறாரு. தின்பதற்கு என் உடலை தருகிறேன், குடிப்பதற்கு என் ரத்தத்தை தருகிறேன். எவனால் குடிக்க முடியும்? எவனால் தசையை திங்க முடியும்? இந்த பலூத், எருமை மாட்டின் நாக்கு, நாட்டுக்குடல் எல்லாம் சேம் இந்த இயேசு கிறிஸ்து சொல்லக்கூடிய இந்த வார்த்தையோடு. ஆனால் இயேசு கிறிஸ்து அந்த அர்த்தத்தில் சொல்லவில்லை. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, அதில் தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து ரா உணவை ஏற்படுத்திய பொழுது, இது என் உடல், இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று சொல்லி தன் உடலை பித்து கொடுக்கவில்லை, அப்பத்தை தான் கொடுத்தார். என் ரத்தம், இதை குடியுங்கள் என்று சொல்லி தன் ரத்தத்தை கொடுக்கவில்லை, திராட்சை ரசத்தை தான் கொடுத்தார். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த முதல் வாசகத்திலே பார்க்கிறோம், உணவு என்பது மனிதனுக்கு ஆற்றலை தரவல்லது. இறைவாக்கினர் எலியா மிகச்சிறந்த இறைவாக்கினர். பழைய ஏற்பாட்டில் இறந்த மனிதர்களுக்கு முதல் முதலாக உயிர் கொடுத்த ஒரு இறைவாக்கினர் என்றால் அது எலியா தான். அப்படிப்பட்ட எலியா பாகாலின் போலி இறைவாக்கினர்கள் நானூற்றி ஐம்பது பேரை கொன்றதற்காக அரசியாக இருந்த ஈசபேல் இவரை கொல்வதற்காக துரத்திய பொழுது தன் உயிரை காப்பாற்றும் பொருட்டு அவர் ஓடி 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 சென்று பாலை நிலத்தில் ஒரு சூறை செடியில் அடியில் படுத்து உறங்கும் பொழுது ஆண்டவர் அவருக்கு என்ன கொடுக்கிறார்? அப்பத்தை கொடுக்கிறார். அப்பத்தையும் ஒரு குவளையில் தண்ணீரும் வைத்து எலியா நீ எந்திரித்து இதை உண், உண்டு பருகு என்று சொல்லுகிறார். அவரும் உண்டு பருகுகிறார், மீண்டும் உறங்குகிறார். மீண்டும் கடவுள் அவரை எழுப்பி, நீ மீண்டும் இந்த அப்பத்தை உண்டு தண்ணீரை பருகு என்று சொல்ல அவர் அவ்வாறே உண்டு பருக புத்துணர்ச்சி பெற்றவராக, ஆற்றல் பெற்றவராக அவர் விளங்கிய பொழுது ஆண்டவர் சொல்லுகின்றார், எலியா, இப்பொழுது நீ நாற்பது நாட்கள் இரவும் பகலும் நடந்து என் நான் சொல்லக்கூடிய ஒரேபு மலை சீனாய் மலையை வந்தடை, சென்றடை என்று சொல்லுகிறார். அவரும் செல்லுகிறார். ஆக ஒரு மனிதனின் அடிப்படை தேவை ஆற்றல் என்பது உணவிலிருந்து வருகிறது என்பதில் மாற்று கருத்து அல்ல. அதுபோல இது நாள் வரை இயேசு கிறிஸ்து அப்பத்தையும் மீனையும் பலுகி பலுகி கொடுத்த இயேசு கிறிஸ்து இன்றைய வாசகத்தில் சொல்கின்றார், நீங்கள் இது நாள் வரை உலகு சார்ந்த உடல் சார்ந்த உணவுக்காக தேடினீர்கள், நானும் அதை கொடுத்தேன். இப்பொழுது உங்களுக்கு உள்ளம் சார்ந்த ஆன்மா சார்ந்த பசியை போக்குவதற்கு புதிதாக ஒரு உணவை கொடுக்க போகிறேன் என்று சொல்லி இந்த நற்செய்தியில் சொல்வது போல, விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே, இதை யாராவது உண்டால் அவர்களுக்கு என்றுமே பசி இராது, தாகம் இராது என்று சொல்லுகிறார். அதை எப்படி ஏற்றுக்கொள்வது, எப்படி புரிந்து கொள்வது? இளையோரை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு இருபத்தஞ்சு வயசு இருபத்தேழு வயசு ஆகுனா நல்ல ஒரு பைக்கு வாங்கி கொள்கிறாங்க. நல்லா அழகாக முடி வெட்டி நல்லா தாடியெல்லாம் வைத்து அழகாக பந்தவா பைக்கில் போகிறான். அவன் பேர் தான் இளைஞன். ஒரு ஓரிரு ஆண்டுகளில் அவனுக்கு திருமணம் ஆகிறது. பைக்கில் வேகமாக போகக்கூடிய அவன் வேகத்தை கொஞ்சம் குறைக்கிறான். குறைச்ச பிறகு அவனுக்கு திருமணம் ஆகிறது. அப்போ அவன் யாரு? கணவன். அவன் பேரு கணவன் என்று பாணி விடுகிறது. இன்னும் ஒரு ரெண்டு ஆண்டு கழித்து அவனுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. இப்பொழுது அவன் யாரு? அப்பா, தந்தை. இப்பொழுது இன்னும் சுலவாகிருவான். இந்த மாற்றமானது ஒரே ஆள்தான், அதே நபர், அதே ஸ்டைல், அதே உருவம், அதே பைக், அதே தாடி, அதே முடி. ஆனால் அவனுடைய இயல்பில் எப்படி ஒரு மாற்றத்தை பாருங்கள். அதே மாற்றத்தை டிரான்ஸ்சப்ஸ்டான்சியேஷன் என்று சொல்லப்படக்கூடிய கருப்பொருள் உருமாற்றம், உள்மாற்றம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த தத்துவத்தின் அடிப்படையில் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன் உடலை, அதாவது அப்பத்தை தன் உடலாக பாவித்து கொடுக்கிறார் அல்லவா? அங்குதான் நம்முடைய நம்பிக்கை இருக்கிறது. அதைத்தான் இயேசு சொன்னார், இதுதான் என் உடல், இதுதான் என் ரத்தம் என்று சொன்னார். எனவே அங்கே வடிவத்திலே எந்த மாற்றமும் இல்லை, நிறத்தில் எந்த மாற்றமும் இல்லை, சுவையில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இயல்பிலே மாற்றம் ஏற்படுகிறது. எத்தனை ஆயிரம் ஆயிரம் புதுமைகள். லஞ்சானோ உலகத்தில் மிகச்சிறந்த புதுமையானது அது. கடந்த வாரம் கூட நாம் ஒரு புதுமையை பார்த்தோம். ஒரு குழந்தைக்கு நாக்கில் நற்கருணை வாங்கும் பொழுது, நமது இந்தியாவில் தான், maybe Kerala or Mangalore something, எவ்வளோ அழகாக அந்த இரத்தத்தை, அந்த அப்பம் நற்கருணை அப்படி இயேசுவின் சதையாக மாறி பிஷப்பெல்லாம் வந்து பார்த்து இப்போ ரோமுக்கு ஸ்டடிக்கு அனுப்பியிருக்கிறாங்க. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, அப்படி என்றால் வாழ்வு தரக்கூடிய, நிலை வாழ்வு தரக்கூடிய இந்த அழியா உணவை, நற்கருணையை நாம் உட்கொள்ள வேண்டும் என்றால், நம் வாழ்வு சீர்பட வேண்டும் என்றால், நம் உறவு நன்றாக இருக்க வேண்டும் என்றால், கடவுளுக்கும் நமக்கும் சக மனிதர்களுக்கும் நமக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவு நன்றாக இருக்க வேண்டும் என்றால் இந்த ஆன்மீக உணவை நாம் உட்கொள்ள வேண்டும். அது சரியான முறையில் நம்மால் உட்கொள்ளப்பட வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஒரு நிலையில் இருந்து, அதாவது நற்கருணை இந்த மாற்றம் என்பது ஒரு நிலையிலிருந்து மறுநிலைக்கு மாறுவது போல நாமும் ஒரு நிலையிலிருந்து மறுநிலைக்கு மாறுவதற்கு, வாழ்க்கை பாதையில் மாறுவதற்கு இந்த நற்கருணை நம்மை வழி நடத்துகிறது. புனித பவுலடியார் இரண்டாம் வாசகத்திலே சொல்லுகிறார், மனக்கசப்பு, சீற்றம், சினம், கூச்சல், பழிச்சொல் எல்லாவற்றையும் நீங்கள் விட்டு விலகுங்கள். நற்கருணையை நீங்கள் உட்கொள்வதாக இருந்தால் அல்லது நற்கருணை நீங்கள் உட்கொண்டால் இந்த பண்புகள் உங்களிடம் இருக்கக்கூடாது, இருக்க முடியாது. ஒருவேளை இருக்கிறது என்றால் நீங்கள் உட்கொள்வது நற்கருணை அல்ல, வெறும் அப்பம். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசு சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளை நாம் மிக ஆழமாக நினைத்து பார்க்க வேண்டும். நற்கருணை இல்லை என்றால் திருச்சபை இல்லை. அதைத்தான் இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், இதை என் நினைவாக செய்யுங்கள் சொல்லிவிட்டு போய்விட்டார். திருச்சபை இன்று வரை கொண்டாடி கொண்டிருக்கிறது, கொண்டாடி கொண்டிருக்கிறது. எத்தனையோ சபையில் பார்க்கிறோம், அது இதுன்னு எவ்வளவோ மாற்றங்கள் எல்லாமோ சொல்றாங்க. ஆனால் இது மட்டும் ஒருபோதும் மாற்ற முடியவில்லை, யாரும் மாற்ற முடியாது. திருச்சபை கடவுளால் ஏற்படுத்தப்பட்ட திருச்சபை, இந்த திருப்பலி என்பது அவருடைய உடல், அவருடைய இரத்தமாக இருக்கிறது. நாமெல்லாம் இங்கே குழுமி திருப்பலி நிறைவேற்றுகிறோமே என்றால் ஏதோ கடமைக்காக வந்திருக்கிறோம் என்பதல்ல. உண்மையிலே நற்கருணை மீது நாம் கொண்டிருக்கக்கூடிய பற்று, விசுவாசம், அது இல்லாமல் வெறுமனே சடங்குக்காக வந்திருக்கிறோம் என்றால் we are cultic pre people, cultic cult, வழிபாட்டுக்காக வந்திருக்கிறோம் இல்ல. இது வாழ்வியல் முறை. கிறிஸ்துவை உட்கொண்ட பின்பு நம்முடைய வாழ்வில் மாற்றம் ஏற்பட வேண்டும். இந்த மாற்றத்திற்கான, இந்த வாழ்வை மாற்றத்திற்கான மாற்றத்திற்கு உட்படுத்தவில்லை என்றால் இது வெறுமனே வெறும் சடங்கு தான், கொண்டாட்டமாக முடியாது, ஒரு பகிர்தலாக மாற முடியாது. எனவே கிறிஸ்து சொல்லக்கூடிய இந்த உள் அர்த்தத்தை நாம் புரிந்து கொண்டு, இந்த உணவு எப்படி எலியாவுக்கு சக்தியை கொடுத்ததோ அதுபோல் நம்முடைய ஆன்மீக வாழ்வில் கடவுளுக்கு உரிய வாழ்வை வாழ வேண்டும் என்றால் இந்த நற்கருணை நமக்கு சக்தியை தரும், சக்தியை தரும், ஆற்றலை தரும், பாதுகாப்பை தரும். எத்தனை உணவுகளை நாம் உண்கிறோம்? ஐஸ்கிரீம் சாப்பிடுறோம் உதாரணத்துக்கு வைத்துக் கொள்ளுமே, அது நமக்கு ஆற்றலை தருமா? நாவுக்கு சுவையை தரும், ஆற்றலை தர முடியாது. ஐந்து மாதம் ஆறு மாதம் மூன்று வேளை ஐஸ்கிரீமே சாப்பிட்டு வாழ முடியுமா? ஆற்றலை அது தர வல்லது அல்ல. பாதுகாப்பை தர முடியுமா? தொடர்ந்து ஆறு மாதம் சாப்பிட்டால் தர முடியாது. ஆனால் நற்கருணை நீங்கள் எத்தனை ஆண்டு காலம் சாப்பிடுங்கள், எத்தனை ஆண்டு காலம் நீங்கள் பெற்று உண்ணுங்கள், உங்களுக்கு அது ஆற்றலை தரும், மன நிம்மதியை தரும், விடுதலையை தரும், உங்களுக்கு பாதுகாப்பை தரும். நான்கு திருப்பலி ஒரு நாளைக்கு நீங்கள் நிறைவேற்றி நான்கு திருப்பலி நற்கருணை உட்கொண்டாலும் அது உங்களுக்கு தீங்கிழைக்காது. நற்கருணை அருமருந்து. எனவே நற்கருணைக்குள்ள மரியாதையை நாம் கொடுப்போம். நற்கருணை நம்முடைய வாழ்வில் மையமாக விளங்கட்டும் என்ற ஒரு சிந்தனையை நாம் பெற்றுக்கொண்டு, நற்கருணை நாதர் தான் நம்முடைய அடிநாதம்.
நற்கருணை பக்திதான், முயற்சிதான் நமக்கு எல்லாம் என்பதை உணர்ந்து நற்கருணையில் தகுதியான உள்ளத்தோடு சிந்தனையோடு பகிர்ந்து கலந்து கொள்வோம். ஆண்டவரை பெற்றுக்கொள்வோம். அவர் காட்டிய வழியில் நடப்போம். பவுலடியார் சொல்வதைப் போல ஒருவர் ஒருவரை மன்னித்து சீற்றம், பொறாமை, மனக்கசப்பு இவற்றையெல்லாம் விட்டுவிட்டு கடவுளுக்குரிய பிள்ளைகளாக வாழ்வோம். நற்கருணை குறித்து காட்டும் அந்த வரங்களை எல்லாம் பெற்று கடவுளின் பிள்ளைகளாக வாழ்வோம். கடவுள் என்றும் நம்மை ஆசீர்வதிப்பாராக.